நண்பர்களே வாங்க வாங்க வாங்க. எப்படி மெசேஜ் வருதான்ட்டு பார்க்கணும். ம். யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. யாரா இருக்கு? Hello, tiles Sekar YouTube channel உங்களை அன்புடன் அழைக்கிறது. தாமரை செல்வி ஹாய், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, தாமரை செல்விங்க யாருன்னா என் வீட்டுக்காரி தாங்க. என் வீட்டுக்காரி தான் வந்துருக்கிறேன் லைவில். மற்ற ஒருத்தர் வரல. ம், பார்ப்போம் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. காண கருங்குயிலே காதல் ஓர் பாவமடி. நண்பர்களே வாங்க வாங்க வாங்க. டைல்ஸ் சேகர் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. லைவ் லைவ் போட்டிருக்கேன். யாராவது இருந்தால் வாங்க வாங்க வாங்க. யாராச்சும் இருக்கீங்களா? யாரும் இல்லை. ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, என்னங்க ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க.
வைகை நதியோரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது, கல்வெடியும் பூக்கள் காத்தோடு சேர்ந்தே கூத்தாடுது. இது அன்பின் வேதம். நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, வாங்க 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 கொண்டிருக்கிறது. நண்பர்களே உள்ளே வாங்க வாங்க வாங்க. டைல்ஸ் sekar YouTube சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. யாரோ வந்திருக்காங்க, ஹாய் சொல்லுங்கள் யாரோ ஒருத்தர். வேலை வெட்டி ஏதும் இல்லாமல் சோறு கிடைச்ச don't miss. நண்பர்களே, டைல்ஸ் sekar YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, அப்படியே ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. ஆல் பட்டன் அமுத்திங்கனாத்த நான் நான் போடுற காமெடி ரீல்ஸ் சாங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாரு அப்பப்போ வந்துகிட்டே இருக்கு. யார் வந்திருக்கீங்க நண்பர்களே? ஹாய் சொல்லுங்கள். நண்பர்களே, என்ன ஹாயே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எனக்கெல்லாம் யார் சொல்லுவா? நேரலை அரட்டைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. நூறு சப்ஸ்கிரைபர் இறங்கி போச்சுங்க. எதுனாலங்க தெரியலையே. நூறு சப்ஸ்கிரைபர் இறங்கிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் இருக்காங்க. லைக் ஒன்று கொடுங்க நண்பர்களே. யாரும் உள்ளே வந்திருக்கீங்க, அமைதியாக இருக்கிறீங்க. ம், யாரா இருக்கு நண்பர்களே? யாரா இருக்கு? காண கருங்குயிலே காதல் பாவமடி. ஹலோ ஹலோ, அவங்களும் வெளியே போயிட்டாங்களா?
என்னும் என்னும் ஏட்டில் நான் பாடும் பாட்டில் நீ வாழ்கிறாய் நித்தம் வரும். நண்பர்களே வாங்க வாங்க வாங்க. நண்பர்களே வணக்கம். மெசேஜ் யாராவது கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காங்க உள்ளேயே. ம் வருதாங்க என் புள்ள. நல்லா இருக்கா? ரெண்டாயிரரூபா. இது குத்தி ஒரு நாலு வருஷம் இருக்கு. நண்பர்களே வாங்க வாங்க வாங்க. டைல்ஸ் sekar YouTube சேனல் உங்களை அன்போடு அழைக்கிறது. ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க. மூணு பேர் வந்திருக்கீங்க. ஒரு ஹாய் சொல்லுங்களேன். என்ன ஒருத்தர் ஒன்றும் பேசாம அமைதியாக இருக்கிறீங்க. என்ன தான் பண்ணுறது நான்? ஒரு ஹாய் சொல்லுங்களேன். ஹலோ அண்ணா அப்படிங்களா? அன்பா தம்பிங்களா? மூணு பேர் வந்திருக்கீங்க. ஆனால் ஒருத்தர் அமைதியாக இருக்கிறீங்க வேறு. அதில் ஒருத்தர் போயிட்டாங்க. வா வா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே. நண்பர்களே லைக் ஒன்று கொடுங்க. ம் காசாக கொடுக்க போகிறீங்க. என்னங்க இப்படி பண்ணுறீங்கங்க? இங்கே போவாங்க நீங்கள். ம் கோவை சார் மாதிரி இருக்க வேண்டியது. லைக் வந்து டைல் சேகர்ன்ட்டு இருக்குதானுங்க, மேலே இருக்குது. மேலே அங்கே போய் லைக் இருக்குது. தொட்டிங்கன்னா லைக்குன்னு கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். தெரியலன்னா அப்படி தான் கொடுக்கணும். இன்னொருத்தங்க வந்திருக்கீங்க. அது அது யார் அது? ம் போங்க.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஒருத்தர் லைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க கண்மணி ஏன் கண்மணி, வந்தால் லைக்கும் தான் போட மாட்டேங்கிறாங்க கண்மணி ஏன் கண்மணி. என்ன வாங்க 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 வாங்க. ஜெயபரிபே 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 ஜெயபரிபே. வியாபாரம் பண்ண வேண்டியதான் பஸ் ஸ்டாண்டில் போய். நண்பர்களே ஹாய் சொல்லுங்கள் டைல்ஸ் சேகர்கிட்ட. ஹலோ அன்பு உள்ளங்களே, வாங்க வாங்க வாங்க. டைல்ஸ் சேகருக்கு ஆதரவு கொடுங்க, லைக் ஒன்று கொடுங்க. ஒரே புஷ்மக்குது. ம் இப்போ அப்படியே மாடிக்கு போய் உடுமலைப்பேட்டை காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்குது, காமிக்கிறேன் இருங்க, ஒரே நிமிஷம் காமிக்கிறேன் பாருங்க. மேலே போகணுங்க, மாடி மேலே போய் சுற்றி காமிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் உடுமலைப்பேட்டை. நம்ம ஊர் உடுமலைப்பேட்டை, நம்ம ஊர் உடுமலை. மாடி ஏறிட்டுருக்கேன். மாடி மாடி ம் நண்பர்களே, நாளைக்கு வந்தால் காமிக்கிறேன் பாருங்கள். உடுமலைப்பேட்டை எப்படின்னு சூப்பராக இருக்குது. நல்லா தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் திருமூர்த்தி மலை. தெற்க தெரியுது வேறு தெரியுதுங்களா? திருமூர்த்தி மலை அதுதான் உடுமலைப்பேட்டை. மாடி மேலே நின்று கூப்பிட்டேன் காமிச்சிட்டு இருக்கேன். காற்று வேறு அடிக்குதா? வேப்ப மரம் தான் தெரியுது. உய் காற்று நண்பர்களே. சரி, அவ்வளோதான் நண்பர்களே. உடுமலைப்பேட்டை இதுதான். அளவாத்தான் காமிச்சிருக்கேன். போதும், ஓகே. இனி உங்களுக்கு அழுத்துரு ஓகேல. ம் கீழே போய் லைவுக்கு வந்துடலாம். மாடியில் வந்தோம்னாங்க இது வெயில் வெயிலாகுது. நந்தந்த நந்த நந்தன் நந்து நந்தன் நந்து நந்தன் நந்து நந்தன் நந்து நந்தன். இன்னொருத்தங்க யாரோ அப்பளை பிடிச்சிருக்கீங்க, நான் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. யாருன்னு தெரிய மாட்டேங்குது. அப்பா மேலே ஏறி இறங்கட்டி ஃபேனை போடல. காற்று அதிகமாக அடிக்குது. இதுக்கெல்லாம் ஏசி வேணும். பணக்காரங்களுக்கு ஓகே, அப்படியே ஏசியில் உட்காந்துட்டு அப்படியே லைவ் போடுவாங்க. நம்ம அப்படியே சிமெண்ட் சீட்டு வீடு, வாடகை வீடு, என்ன பண்ணுறது?
பச்சை ஊற்றிக்கிறேன் பாரு, இதுதான் என் புள்ள. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஒய்ஃபு எருமை. எப்படி இது எருமை. நண்பர்களே, டைல்ஸ் sekar YouTube சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. ரெண்டு பேர் லைக் கொடுத்துக்கிறீங்க. யார் வந்திருப்பீங்க? ஹாய் சொல்லாமல்ல, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறவாரு. உடுமலைப்பேட்டை எங்கள் ஊர். டைல்ஸ் sekar YouTube சேனல். எங்கள் நான் இருக்கிற ஊர் வந்து உடுமலைப்பேட்டை, திருப்பூர் டிஸ்ட்ரிக். திருப்பூர்லேருந்து ஒரு நாற்பது கிலோ நாற்பது கிலோமீட்டர் வரும் திருப்பூர் டிஸ்ட்ரிக். பா வேகுது. நண்பர்களே, டைல்ஸ் sekar YouTube சேனல் உங்களை அன்புடன் அழைக்கிறது. ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்புடையவர்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வேலை வெட்டி இல்லை, அதனால் லைவுக்கு நான் வந்துள்ளேன். வேலை வெட்டி இல்லை, இன்று வேலை வெட்டி இல்லை. பா பயங்கர வேலை. சரி, ஓகே. ம் இருபது நிமிஷம் ஆச்சா? ம் இருபது நிமிஷம் ஆகட்டு. லைக் எங்கேயோ ரெண்டு லைக் தந்தது யார்? நரேஷ்குமார் நண்பரே, வாங்க வாங்க. நரேஷ்குமார், இது என்ன ஆர்என்எஸ்கேனா எஸ்விபிஎஸ். நண்பர்களே வாங்க வாங்க வாங்க. நீங்கள் எந்த ஊர்?
நரேஷ்குமார், நீங்கள் எந்த ஊர்? எஸ்வி, ஓ எஸ்வி வருமா? ஓகே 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 நண்பரே, ஓகே ஓகேங்க. நான் வந்து சிங்கப்பூர் நகர், உடுமலைப்பேட்டையில் சிங்கப்பூர் நகர். நம்ம சேனலை அப்படியேங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கோ. ஒவ்வொருத்தரும் முக்கியமானவங்க. Okay okay okay. Like பண்ணி கொடுத்து போயிருங்கோ. நரேஷ்குமார் எஸ்விபுரம், நரேஷ்குமார் எஸ்விபுரம் அன்னார் அவர்களுக்கு நன்றிகள் நன்றிகள். அடுத்தபடியாக யாரும் இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கிறாங்க, ஆனால் தெரியல. சரி ஓகேங்க, இருபது நிமிஷம் ஆச்சு. இதுக்கு மேலே இருந்தால் ஆட்டோ ஓடாது, பெட்ரோலுக்கும் கூட அதுக்கு ஓட்டிட்டு நிறுத்தி வச்சுருவோம். ஓகே நண்பர்களே, ரெண்டு பேர் லைக் கொடுத்துக்கிறீங்க, ஒரு நாலு பேர் உள்ளே வந்துட்டு எட்டு பார்த்துட்டு ஓடிட்டீங்க. எல்லாருக்கும் நன்றி. ஓகே நண்பர்களே, பாய் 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 பாய். எப்படி சரி.